ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். இதுவரை ஒரு பெரிய கேள்விக்குறியோடு சந்தேகத்துக்கிடமாக இருந்த தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களுடைய மகள் துவாரகா அவர்கள் அரசியல் களத்திற்கு வருகிறார் என்ற அந்த செய்தி வந்து இன்று ஒளி வடிவில் படம் வடிவில் வந்து ஓரளவு உறுதியாகி இருக்கிறது என்ற செய்தியை சொல்ல வருகிறார்கள்.
எனது அன்பார்ந்த மக்களே, நாம் வரைத்து கொண்ட லட்சியமும் இதற்காக எமது மாவீரர்கள் கொடுத்த விலையும் எமது தேசம் புரிந்த ஈகங்களும் சந்தித்த இழப்புகளும் அளப்பரியவை. இவை ஒரு நாளும் வீண் போகாது. நெருக்கடி மிகுந்த காலங்களிலெல்லாம் எமக்கு தூண்களாக நின்றவர்கள் எமது மக்களாகிய நீங்களே. லட்சியத்தால் ஒன்றுபட்ட மக்களாக எமது விடுதலையை வென்றெடுக்க ஒன்று சேர வேண்டும் என்று அன்புரிமையோடு வேண்டி நிற்கின்றேன்.
இன்று மாவீரர் நாள், நவம்பர் இருபத்தி ஏழு கார்த்திகை. இந்த மாவீரர் நாளை ஒட்டி துவாரகா அவர்கள் மாவீரர் உரை நிகழ்த்த இருக்கின்றார் என்ற செய்தி கடந்த சில நாட்களாகவே ஓடிக்கிட்டு இருந்தது. ஒரு மாதத்துக்கு முன்பாக துவாரகா அவர்கள் இருக்கின்றார்கள், அவர் வந்து இப்படி இருந்தால் நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தபோது பல்வேறு தரத்திலிருந்து சந்தேக குரல் வந்து எழுப்பியிருந்தாங்க. அது பற்றி ராவணாவில் எந்த செய்தியும் நான் போடலை. காரணம், எதையும் தீர விசாரிக்காமல் எந்த இதையும் நம்ம போடுறதுக்கு வந்து கூடாது, சரியானதே சொல்லுவோம் அப்படின்ற ஒரு இதில் இருந்தேன். பிரான்ஸில் இருக்கக்கூடிய செயல்பாட்டாளர் அவர் தான் வந்து துவாரகாவுக்காக இப்படியான ஒருத்தர் இருக்கிறார், இந்த மாதிரி அரசியல் களத்துக்கு வரப்போகிறார்னு சொல்லிட்டு ஒரு பெரிய முனைப்போடு எடுத்து எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருந்தார். அவர் என்னிடம் தொடர்பு கொண்டு இந்த மாதிரியான தகவல் இப்படி இருக்கிறது, செய்தியை வந்து நீங்கள் போட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டார். எல்லாரையும் கேட்கிற மாதிரி கேட்டுக்கிட்டார். இப்போ அவரோடு நான் அது அந்த நேரத்தில் வந்து துவாரகா அவர்களுடைய பெரிய தாயார் பெரியம்மா அவர்கள் பேசினார். அவர் தான் மொத மொத பேசினதாக ஒரு ஒரு நிமிட வீடியோ வந்திருந்தது. அதை ஒட்டி அது அவர்தானா என்பதை உறுதிப்படுத்தாமல் எப்படி நம்ம பேசுறது அப்படின்னு அந்த நேரத்தில் நான் கேட்டிருந்தேன் அவர்கிட்ட. உடனே அவர் வந்து ஒரு தொடர்பு எண்ணை கொடுத்து, துவாரகா அவர்களுடைய அந்த பெரியம்மா இப்பொழுது அவர்களுடன் தான் இருக்கிறார்கள், அந்த பெரியம்மாவோடு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம், அவரும் உங்களோடு பேசுறதுக்கு இருக்கிறாரு, பேட்டியெல்லாம் இல்லாமல் ஆஃப் the ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்கள்ல, பேசி தெரிந்து நீங்கள் உறுதிப்படுத்தி கொள்வதற்காக அப்படின்னு சொல்லிட்டு தொடர்பு எண்ணை கொடுத்து தொடர்பை ஏற்படுத்தினாங்க. அந்த அம்மாக்கிட்டேயும் வந்து சொல்லியிருந்தாங்க, அதாவது துவாரகா அவர்களுடைய பெரிய அம்மாக்கிட்டேயும் சொல்லியிருந்தாங்க. அவர்களோடு நான் பேசினேன், தொடர்பை எடுத்தார். பேசிட்டு இந்த மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் தான் அப்படின்றத பேசிட்டு, துவாரகா அவர்கள் இருக்கிறார், என்னோடு தான் இருக்கிறார், சமயத்துக்கு வருவார், இப்பொழுது வந்து அவர் இருப்பை பற்றி சொல்ல முடியாது அப்படின்றத கேட்டப்ப சில கேள்விகள்லாம் சந்தேகம் இருந்தது. தேசிய தலைவர் அவர்களுடைய மகள் இருக்கிறார் என்றால் சர்வதேச அளவில் இது ஒரு பெரும் செய்தியாக சர்வதேச ஊடகங்கள் வந்து வெளிப்படுத்தி இருக்கும். ஏன் எப்படியாக இல்லாமல் சாதாரண வலையொலிகள் மூலமாக அந்த செய்தியை வெளியே கொண்டுட்டு வரீங்க, சர்வதேச ஊடகங்கள் இதில் வந்து பெரிய அளவில் பங்கெடுத்திருக்குமே நேரம் அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் அந்த அம்மையார் சொன்னது வந்து கேள்வி பதில் இப்படியான பேட்டிக்கு நான் வரல அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. தகவல் இந்த தகவலை உறுதிப்படுத்துறதுக்காக மட்டும் வந்து என்னோடு இருக்கிறார்கள், உண்மைதான் துவாரகா இருக்கிறார் அப்படின்றத மட்டும் திரும்பவும் வலியுறுத்தியிருந்தாங்க. ரொம்ப நல்லதுமா. அவர்கள் வெளிப்படையாக வரும்போது கட்டாயம் எல்லோரும் ஆதரவு குரலை எழுப்பவர்கள், ஆதரவாக நிற்க வேண்டிய கட்டாயம் எல்லாருக்கும் சூழல் ஏற்படும். சந்தேகத்துக்கு இடமாக இருக்கிற பட்சத்தில் தான் இப்படியான கேள்விகள்லாம் அடுக்கடுக்காக வருது அப்படின்றது. அதுக்கு ஏற்ற போல தான் சில நகர்வுகள் அப்போ இருந்தது. இருக்கிறார் என்றால் வெளிப்படையாக வந்து அரசியல் களத்துக்கு ஆயுத வழி போராட்டம் இல்லை, அரசியல் களத்துக்கான அரசியல் வழியில் போராட்டத்தை முன்னெடுக்கணும்னு வரப்ப சர்வதேச நாடுகள் வந்து அதுக்கு பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்க போகிறதில்லை. விடுதலை வேண்டிய அரசியல் வழியான போராட்டம் என்பது காலங்காலமாக எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் முகத்தை காட்டாமல் ஒளி வடிவில் பேசுறது இப்படி பேசுறதுன்னு வரும்போது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்திருந்தது. அந்த சந்தேகம் இன்று முதல் கட்டமாக தற்காலிகமாக நீங்கி இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது என்ன தற்காலிகம்னா, இதையொட்டி இன்னும் விவாதங்கள் ரெண்டு மூன்று நாட்களுக்கு இருக்கும், எல்லாம் வந்து நின்று அடங்குவதற்கு சரியாக இருக்கும். அதுக்கு பிறகு ஒரு தெளிவு எல்லோருக்கும் வரும் அப்படின்றதுன்னு இருக்குது. இப்போ இந்த அதுக்கு அதை ஒட்டி என்ன நடந்தது, இங்கே என்ன நடந்ததுன்னா, தொடக்கத்தில் அவர்களுடைய இருப்பு இந்த மாதிரியான தகவல் வருது அப்படின்ற போது தான் pazha nedumaran அவர்களும் kasi ananthan அவர்களும் ஒழுங்க ஒழுங்கு பண்ணி இந்த மாதிரியான இருக்கிறார் என்ற செய்தியை வெளியிடும்போது ஒரு பெரிய எதிர்ப்பு வந்தது. இன்று கூட kasi ananthan அவர்கள் வந்து ஒரு செய்தியை இந்த மாவீரர் நாள் உரைக்கு முன்பாக அவருடைய ஒரு ஐந்து நிமிட பேச்சு இருந்தது. அதில் கூட வந்து அவர் த தலைவருடைய மகள் இருக்கிறார், அரசியலுக்கு வரப்போகிறார்ன்றதெல்லாம் பிரச்சனையே இல்லை, யாரும் எதிர்க்கலை. யாரோ முகம் சுளிக்கிறார்கள், உங்களுக்கு என்ன அதில் வந்தது, சிங்களவனுக்கு தான் ஒரு பெரிய முகம் சுளிப்பு வருகிறது, ஏற்க மறுக்கிறார்கள், ஆதங்கப்படுகிறார்கள், உங்களுக்கு ஏன் தமிழர்களுக்குள்ளே ஏன் வருகிறது அப்படின்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்படி யாருக்கும் இல்லை. ஏன் வருகிறது என்றால் சொல்லக்கூடிய நபர்கள் எப்படிப்பட்டவர்கள், ஏன் அதை வெளிப்படைத்தன்மையாக சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ அரசியலுக்கு வந்துட்டாங்க, அது முடிஞ்சு போச்சு. வெளிப்படையாக அரசியல் களத்தில் வந்து இனிமேல் அரசியல் முன்னெடுப்பில் இருக்க போகிறதா சொல்கிறப்ப இந்த மாதிரி கொண்டு வரும்போது ஒரு சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் இருக்குல்ல. முன்னாடி அப்படி நடக்கவே இல்லையே. நிறைய சந்தேகத்துக்கு இடமாக வைத்துட்டு தலைவரும் இருக்கிறார் என்று சொன்னது தான் அது பெரிய அளவில் எல்லாருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அதனால தான் எல்லாருமே வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இன்று கூட kasi ananthan அவர்கள் முன்னெடுப்பு தடைகளை உடைத்து தலைவர் தலைவர் குடும்பம் வெளியேறியது அப்படின்னு தான் சொல்ல வராங்க. சிங்களவன் காட்டிய காட்டியது சிங்கள இராணுவத்தை இராணுவ வீரர் ஒருவனுடைய உட உடல் தான் அது, அவசர அவசரமாக எரித்து விட்டார் அப்படின்னு இன்னைக்கு கூட சொல்கிறார். இன்னைக்கு கூட பேசும்போது அதை சொல்கிறார். இதெல்லாம் தான் நமக்கு சந்தேகத்துக்கிடமாக இருக்கிறது. இதை ஒட்டி தான் பல சந்தேகங்களை வைக்கிறாங்க. ஏன் தலைவர் இருக்கக்கூடாதா, உங்களுக்கு ஏன் இல்லைன்ற முடிவுக்கு நீங்களே வருகிறீர்கள் அப்படின்னு சில பேர் வந்து கேட்கலாம். இருக்கிறார் என்றால் அதை ஒட்டி வந்து நிறைய கேள்விகள் நமக்கு அடுக்கடுக்காக இருக்கிறது. சர்வதேச அளவில் இவ்வளோ பெரிய குழப்பங்கள் வந்து தலைவர் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக வந்திருக்க வாய்ப்பில்லை ஒன்று. அடுத்தது இது சர்வதேச ஊடகங்கள் வந்து வெளிப்படுத்தியிருக்கோம் இந்நேரம் வந்துட்டு இப்படியான ஒரு குடும்பம் இன்று இருக்கிறதுன்றது சர்வதேச அளவில். அடுத்தது இதை வந்து வெளிப்பட வெளி கொண்டு வரக்கூடிய விதம் இருக்குல்ல, அதில் நிறைய கேள்விகள் இருந்தது. அதனால தான் இந்த குழப்பம் எல்லாத்துக்குமே காரணம். இந்த ஒருங்கிணைப்பாளர்கள்னு இருக்கக்கூடியவர்கள் செய்த அது அது தவறுன்னு சொல்ல முடியாது, அவர்கள் கொண்டு வந்த விதம் அப்படியா அப்படின்றதெல்லாம் இருக்குது. சர்வதேச தளத்தில் சர்வதேச அந்த இருக்குது, இப்போ உங்களுக்கு ஐநா மன்றம் இருக்குது, அதனுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் அதனுடைய பிரதிநிதிகள் மூலமாக இந்த துவாரகாவை வந்து முன்னிறுத்தி இது வந்து சர்வதேச அளவில், ஏன்னா ஒரு சாட்சியமாக இருந்து இறுதி வரை அந்த களத்திலிருந்து வெளியேறி இருக்கின்றார். அப்போ இனப்படுகொலையினுடைய சாட்சியாளர்கள் முக்கிய ஒருவராக அவர் வந்து பார்க்கப்படுவார். அந்த வகையில் அங்கே முன்னிறுத்தி அங்கிருந்து அந்த விஷயத்தை ஃப்ளாஷ் பண்ணி கொண்டுட்டு வரலாம், கொண்டு வந்திருக்கலாம் ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது. இன்னொரு நெருடல் என்ன காசி ஆனந்தன் அவர்களை பேசுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொல்கிறாரு, இந்தியாவுடைய அனுசரணையோடு ஆதரவோடு தான் துவாரகா அரசியல் தளத்திற்கு வருகிறார் அப்படின்றத சொல்ல வராரு. மீண்டும் மீண்டும் முதுகை காட்டி கொண்டிருப்பது தான் சரியானதா அப்படின்றது தெரியல, என்னுடைய பட்டறிவுக்கு அது தெரியல. சுற்றி இருக்கிற எல்லாருமே மிகப்பெரிய ஆளுமையில் இருக்கிறவங்க, எந்த காலத்திலும் இந்தியா இதற்கு உடன்படாதுன்றதை பட்டறிவின் மூலமாக நம்ம படித்து கொண்டே இருந்தாலும் திரும்பவும் வந்து ஒரு பலியிடுவதை வந்து நிறுத்துறதுக்கு காரணமாக இருக்குது. பலி கா பலியாடா பலி ஆட திரும்ப கொண்டு வந்து நிறுத்துகிறாங்களோ அப்படின்ற சந்தேகம் இருக்கிறது. சர்வதேச தளத்தில் முதலில் ஆதரவு திரட்ட வேண்டிய ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு அதனுடைய நெருக்கத்தின் மூலமாக நீங்கள் இந்தியாவை வந்து பார்க்கலாம். எடுத்த உடனே இந்தியா தான் அப்படின்றப்ப இந்தியா முன்னின்று நடத்தியது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படுகொலைக்கு என்ன காரணம் அப்படின்றப்ப இங்கே தரப்பில் சில பேர் சொல்கிறது இந்தியா தான் இப்பொழுதும் சொல்கிறேன், அதுதான் ஆதரவு, நிரந்தர ஆதரவுன்னு சொல்ல வராங்க. நாங்கள் சொல்லுவது சோனியா காந்தியினுடைய அந்த அரசு அல்ல, இந்தியா என்பது சோனியா காந்தியினுடைய அரசு அல்ல, சோனியா காந்தியினுடைய நாடும் அல்ல, காங்கிரஸ் கட்சியினுடைய அரசும் அல்ல, காங்கிரஸ் கட்சி நிரந்தரமான ஆட்சியாளர்களும் அல்ல. அரசு என்பது இந்தியாவுக்குள்ளாக எல்லாருமே இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்தியாவுடைய ஆதரவு என்று சொல்கிறோம்னு புதிய ஒரு விளக்கத்தை வந்து இப்போ சொல்ல வராங்க. இதெல்லாம் நாளையிலிருந்து ஒரு பெரிய விவாத பொருளாக மாறும். இதெல்லாம் நம்ம தெளிவு பெறாமல் அரசியல் களத்துக்குள்ளாக நீங்கள் இறங்கி போகும்போது பல சிக்கல்கள் வந்து வரும். இது இப்போ நம்ம சொல்கிறதால எடுத்த உடனே எதிர்ப்பா அப்படின்லாம் இல்லை, எதிர்ப்பு இல்லை. இது வந்து நடைமுறையில் எப்படியெல்லாம் இங்கே வந்து விவாதிக்கப்படும், இலங்கைக்குள்ளாக எப்படி விவாதிக்கப்படும், இந்தியாவுக்குள்ளாக எப்படி விவாதிக்கப்படும், சர்வதேச அளவில் எப்படி விவாதிக்கப்படும் அப்படின்றதெல்லாம் நம்ம இனிமேல் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதற்கு காசி ஆனந்தன் தரப்பில் இப்படி சொல்லக்கூடிய அந்த விளக்கம் சரியானதா அப்படின்ற ஒரு கேள்வி. அடுத்ததாக தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா தலைவர்களுக்குமான அந்த ஒருங்கிணைப்பு பேசி வெளியில் கொண்டுட்டு வர்றது அப்படின்னு பார்த்தா, சகோதரர் கௌதமன் நேற்று கூட ஒரு செய்தியாளரை சந்திப்பை வந்து வச்சு சொல்லியிருந்தார், நானே பேசினேன் அவரோடு அப்படின்லாம் பேசியிருந்தார். அதற்கு முன்பாக இங்கே எல்லா தலைவர்கள்ட்டையுமே துவாரகாவே நேரடியாக தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறதாக தகவல் வந்தது. உறுதியான தகவல் எனக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுடன் தொலைபேசியில் வந்துட்டு ஒரு மணிக்கணக்காக ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ச்சியாக பேசி கொண்டிருந்திருக்கிறார். இறுதியாக அவர் சொன்ன விடயம், சரி தங்கச்சி, அப்படி என்றால் நீங்கள் வந்து ஒரு பேசி உங்களுடைய ஒலி முகம் காட்டி பேசக்கூடிய அந்த ஒலிப்பதிவு வரட்டும், நான் அந்த மேடையிலேயே அறிவிக்கிறேன் நான் அங்கேயே சொல்கிறேன், அதுக்கு முன்பாக பிறகு நான் அது வந்து நான் ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். மேடையில் அறிவிக்கிறேன்னு சொல்லலை, நான் ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா அந்த ரெண்டும் நடக்கிற நிகழ்ச்சி ஒன்றாக இருக்குது, மேடையில் அவர் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால் அவர் சொன்ன வார்த்தை வந்துட்டு, நீங்கள் இந்த முகத்தை காட்டி அது நீங்கள் தான் என்பதை பேசி வெளியில் கொடுத்தீங்கன்னாக்கா சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் போகும், நானும் இதை ஏற்கிறேன் அப்படின்னு அவரும் சொல்லியிருந்தார். இன்னும் சில பேருக்கு சந்தேகம் நிறைய வலுத்து கொண்டிருந்தது. அந்த தலைவர்களோட பெயரை நான் சொல்ல மாட்டேன், அது அவங்க தான் சொல்லணும். பேசியிருக்கிறார்கள். அவருக்கு இறுதி வரை ஒரு சந்தேகம் இருந்திருந்தது. அப்போது இந்தியா தான் மொத்தமே முடிச்சிடுச்சு, எங்கே இருக்க போகுது அப்படின்னு சொன்ன தலைவர்களும் இங்கே இருக்கிறார்கள், முக்கிய தலைவர்களும் இருக்கிறார்கள். சிவசங்கர மேனன் அவருடைய புக்கில் வந்துட்டு கொடுத்துருக்க எழுதின புத்தகத்தில் இறுதி கட்டத்தில் ஒரு சமாதானத்தை நார்வேவும் அமெரிக்காவும் ஒரு சமாதானத்தை கொண்டு வந்து தலைவர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களை காப்பாற்றி தக்க வைத்துக் கொள்வது, அதன் மூலமாக ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு முயற்சி எடுத்தபோது, பெரும் முயற்சியை எடுத்தபோது இந்தியாவில் இருக்கக்கூடிய மேலே இருந்தவங்களும் அன்னைக்கு யார் இருந்தாங்கனாக்கா சோனியா காந்தி அவர்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் யார் இருந்தாங்கன்னா கருணாநிதி அவர்களும் அதை வந்து அவர்கள் விரும்பவில்லை. தமிழ்நாட்டினுடைய அரசியலுடைய தன்மையை மாற்றக்கூடிய போக்கை வந்து அவர்கள் விரும்பலை. அதனால் இதை வந்து விரைவில் முடிச்சிடணும்னு நாங்கள் அதை நோக்கி நகர்ந்தது அப்படின்றது பதிவு செய்திருப்பதை இன்று வரை காங்கிரஸ் கட்சி பேரியக்கமும் எதிர்க்கவில்லை, வழக்கு தொடுக்கவில்லை, திராவிட முன்னேற்ற கழகமும் எதிர்க்கவில்லை, சிவசங்கர மேனன் அந்த புத்தகத்தின் மீது வழக்கு தொடுக்கவில்லை. இப்போ எதுக்கு சொல்ல வந்தேனாக்கா, இந்த சம்பவம்லாம் ஏற்கனவே நடந்திருக்குது. இது வந்து இப்படிலாம் நடந்திருக்குது, இங்கே இந்த மாதிரி சிவசங்கர மேனன் இப்படிலாம் அங்கே இருந்திருக்கிறது. அதனால் வந்துட்டு எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனி எப்படி இதெல்லாம் திரும்ப திரும்ப சொல்கிறாங்கன்னு சில தலைவர்களுக்கு அந்த சந்தேகம் இருந்தது. அதனால் அவர்கள் வந்து உள்வாங்கி கொண்டார்கள். என்ன பதிலை சொன்னார்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் எல்லாரிடமும் இந்த கடந்த ஒரு மூன்று நான்கு நாட்களுக்குள்ளாக எல்லா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் அறியப்படக்கூடிய முக்கிய தலைவர்கள் பிரமுகர்கள்கிட்ட துவாராக நேரடியாக பேசியிருக்கின்றார். அப்படி பேசிய ஒருவர் தான் கௌதமன் அவர்கள். அவர் வந்து அவர் மட்டும் போய் தனியாக ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லிட்டார். மற்றவர்கள் வந்து அந்த ஒளி படம், வீடியோ படம், ஒளிப்பட காட்சியில் அவங்க வர்றது வரட்டும், நம்ம அப்புறம் வந்து முடிவு எடுத்துக்கலாம், பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்று வந்திருக்கிறது துவாரகா அவர்கள் பேசியிருக்கின்றார். அவர் பேசியதுடைய முக்கிய இது வந்து என்றால், அரசியல் போராட்டத்தை முன்னெடுப்பேன், அந்த மக்களோடு ஈழ மண்ணில் அந்த மக்களோடு ஒன்றிணைந்து எல்லோரையும் ஒருங்கிணைந்து யாரையும் அதில் குறை சொல்லலை. கடந்த இத்தனை ஆண்டு காலமாக தாய் தமிழ் நாட்டில் இப்படியான உணர்வை தக்க வைத்து கொண்டிருந்த எல்லா தலைவர்களுக்குமே வந்துட்டு அவர் வந்து நன்றி அந்த இடத்துல சொல்லியிருக்கின்றார். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு தளங்களில் பல்வேறு கட்டமைப்புகளில் இருக்கக்கூடிய எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் களமாடி கொண்டிருக்கின்றீர்கள், செயல்பட்டு கொண்டிருந்தீர்கள், இந்த உணர்வை இதுவரை கொண்டு வந்திருக்கின்றீர்கள். அவர்களுக்கும் பாராட்டு, அவர்களையும் வரவேற்பதாகவும் பாராட்டுவதாகவும் எல்லோரையும் இணைத்து கொண்டு இந்த அரசியல் பயணத்தில் அந்த விடுதலை வேண்டிய அரசியல் போராட்டத்தில் ஒருங்கிணைந்து செயலாற்ற இருக்கிற காலம் எனக்கு இதை அளித்திருக்கிற ஒரு இதுவாக நான் நினைத்து பார்க்கிறேன்றது அவர் சொல்கிறாங்க. அதை வரவேற்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதன் மீதும் விமர்சனங்கள் வரும். இதை பற்றி நாளை விரிவாக பார்ப்போம். முதற்கட்ட தகவலாக துவாரகா அவர்கள் நேரடியாக தோன்றி பேசியிருக்கக்கூடிய இந்த விடயம், இதை பின்னணியில் நடந்த விடயங்கள் குறித்து இப்போது பதிவு செய்திருக்கின்றேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.